தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். Praise the Lord. நிழல்களின் நிஜங்கள் நாற்பத்தி மூணாவது நாள். இன்னைக்கு பெரிய வியாழன் அன்று நாம் இருக்கிறோம். இயேசுவின் பார்ந்தவர்களே, முக்கியம் மிகவும் முக்கியமான நாட்களுக்கு கடந்துட்டோம். இன்னைக்கு இயேசு கிறிஸ்து திருப்பலியையும் குருத்துவத்தையும் நிறுவும் பொழுது இயேசு கிறிஸ்து தன் சீடர்களோடு சொல்கிறார், நான் மிக மிக ஆவல் கொள்கிறேன் இந்த பாஸ்கா உணவை உங்களோடு உண்ண. அந்த ஒரு ஆசையை பாருங்களேன், அந்த ஆசையை கொஞ்சம் தியானித்து பாருங்களேன். லூக்கா நற்செய்தி இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தில் சீடர்களோடு சொல்கிறார், இந்த உணவை உங்களோடு உண்ண நான் மிக மிக ஆவல் கொண்டேன். அது அவருடைய ஆழமான உள்ளத்திலிருந்து வர வார்த்தைகள். அது ஆழமான உள்ளத்திலிருந்து, ஆழத்திலிருந்து ஆழத்தோடு ஆண்டவர் பேசுகிறார். அது நம்மளுடைய ஆழத்துக்கு போக வேண்டிய விஷயம். ஏன் இந்த திருப்பலி, ஏன் இந்த குருத்துவம்? நம்முடைய பாவங்களை கழுவுவதற்கு தான். அதனால தான் இயேசு கிறிஸ்து அந்த பெரிய வியாழன் அன்று சீடர்களோடு இருந்த பொழுது நான் பாதங்களை கழுவுகிறேன். அது ஒரு அடையாளம். எதற்கு தெரியுமா? இந்த விசிபிளான விஷயம் நான் செய்கிறது, இன்விசிபிளான இன்னொரு விஷயம் நான் செய்கிறேன், அதுக்காக தான். அந்த இன்விசிபிளான என்ன விஷயம்? அது இன்விசிபிளாக நான் உன் பாதங்களை கழுவும் பொழுது பாவங்களை கழுவுறேன்றார். அதனால தான் இயேசு அவர்கிட்ட சொன்னார், பேதுருக்கிட்ட, நான் குளிச்சுட்டு வந்துட்டேன், நான் க்ளீனாக தான் இருக்கிறேன்னு சொல்லும்பொழுது, நான் உன் பாதங்களை கழுவாவிடில், நான் உன் பாவங்களை கழுவாவிடில் உனக்கு என்னோடு பங்கில்லை. காலை கழுவுறதுக்கும் பங்குக்கும் என்னங்க சம்பந்தம்? நான் உன் பாவங்களை பாதங்கள் வழியாக, இந்த அடையாளத்தின் வழியாக கழுவினால்தான் எனக்கு உன்னோடு பங்குண்டு, உனக்கு என்னோடு பங்குண்டு. பாவங்களை கழுவ நான் வந்தேன், என்னை அதுக்காக விடு அப்படின்றார். இந்த பகுதியினுடைய பொழுது மனிதர்களாகி நம்மளுடைய பாவங்களை கழுவ இயேசு வந்தார். நம்ம என்ன செஞ்சோம்? அன்னைக்கு யூதாஸ் என்ன செஞ்சான்? ரொம்ப வேதனையான வசனங்கள் ரெண்டு நிழலாக பழைய ஏற்பாட்டில் உண்டு. திருப்பாடல் திருப்பாடல் நாற்பத்தி ஒன்றாவது அதிகாரம், திருப்பாடல் ஐம்பத்தி ஐந்தாவது அதிகாரம். இந்த ரெண்டு இடத்துலையும் நாற்பத்தி ஒன்றாவது அதிகாரம் எட்டாவது திருவசனமும் ஐம்பத்தி ஐந்தாவது அதிகாரம் இருபதாவது திருவசனமும். நாற்பத்தி ஒன்று எட்டு வாசிக்கிறேன். Psalm chapter forty one verse eight and nine. தீயது ஒன்று அவனை உறுதியாய் பற்றி கொண்டது. யூதாஸை பற்றி பைபிள் சொல்லுது, பழைய ஏற்பாடு. படுக்கையில் கிடக்கின்றவன் இனி எழவே மாட்டான் என்று சொல்கின்றனர். என் உற்ற நண்பன், நான் பெரிதும் நம்பினவன், என் உணவை உண்டவன், எனக்கு எதிராக தன் குதி கால்களை தூக்குகின்றான். ஆண்டவர் என்ன வேதனையாக சொல்லியிருப்பார், எனக்கு எதிராக நிற்கிறது என்னுடைய எதிரி கிடையாது, என்னுடைய நண்பன், என்னோடு இருந்தவன், என்னோடு உணவுண்டவன். எவ்வளோ நேசிக்கிறாரோ அவ்வளோக்கு அவ்வளவு அந்த நம்பிக்கை துரோகம் ஆழமாக இருக்கும். திருப்பாடல் ஐம்பத்தி ஐந்தாவது அதிகாரம் இருபதாவது திருவசனம், Book of Psalms, Psalm number fifty five verse twenty. தன்னோடு நட்புறவில் இருந்தவர்களை எதிர்த்து அந்த நண்பன் தன் கையை ஓங்கினான், தன் உடன்படிக்கையையும் மீறினான். அவன் பேச்சு வெண்ணெயிலும் மிருதுவானது, அவன் உள்ளத்திலோ போர்வெறி. அவன் சொற்கள் எண்ணெயிலும் மென்மையானவை, அவையோ உருவிய வாள்கள். சிலன்பார்ந்தவர்களை வேதனையோடு திருப்பாடல் ஆசிரியர் சொல்லிட்டார் வரப்போகிற யூதாஸை பற்றி, அந்த யூதாஸ் வழியாக மெஸ் மெஸ்ஸியா பட போகிற கஷ்டத்தை பற்றி. அப்போ அந்த யூதாசனுடைய இடத்துல இன்றைக்கி நம்ம தெரிஞ்சோ தெரியாமலும் இருக்கிறோம். என்னோடு உறவில் உள்ள என்னுடைய நண்பன், என்னோடு உண்பவன். இது யூதாஸை பற்றி மட்டும் கிடையாதுங்க. நம்ம நேற்று வசனத்தில் பார்த்தோம் இல்லையா, வரப்போகிற நிறைய விஷயங்களை பற்றி பைபிள் சொல்லுது. இன்றைக்கி நம்ம செய்கிற விஷயங்களை பற்றி அப்போ பைபிள் சொல்லியிருக்கோம் இல்லையா. நம்மளுடைய விஷயங்கள் எழுதப்பட்டதாக இருக்கலாம் திருப்பாடல். புதிய ஏற்பாடும் கடந்து இன்றைக்கி இந்த புதிய காலத்தில் புதிய இஸ்ராயலாக புதிய உடன்படிக்கையில் நம்ம வாழும் பொழுது சிந்தித்து பார்ப்போமா? அவரோடு உண்டு, அவரோடு அவருடைய நற்கருணை உண்டு, திருப்பலியில் பங்கெடுத்து அவருடைய நண்பனாக தோழியாக அவருக்காக வாழ வேண்டிய நாம் அவருக்கு எதிராக திரும்பி நிற்கிறோமா? இன்றைய பெரிய வியாழன் அன்று நம் பாதங்களை மட்டுமல்ல பாவங்களை கழுவ வந்தார் என்ற உறுதியில் நல்ல பாவ சங்கீர்த்தனம் எல்லாம் செய்து இந்த தவக்காலத்தை கடந்து செல்வோம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கட்டும். ஜெபிப்போம். இறைவா, பாஸ்கா உணவனுடைய அந்த நிகழ்வினுடைய நிஜத்தை இன்று நாங்கள் எங்களுடைய திருப்பலியில் எங்களுடைய பங்கு கோயிலில் நாங்கள் கொண்டாடும் பொழுது அந்த பாஸ்கா உணவினுடைய விருந்து அதை நீர் உன் சீடரோடு உண்ண மிக மிக ஆவல் கொண்டு அன்று நீர் நிறுவிய அந்த நற்கருணை இன்று எங்களுக்கு வழங்கப்படுகிறது. இன்றைய நற்கருணை விருந்தில் குருத்துவத்தையும் நற்கருணையையும் எங்களுடைய பாவங்கள் கழுவும், எங்களுடைய பாதங்கள் மட்டுமல்ல எங்களுடைய பாவங்கள் கழுவும், உன்னுடைய சரீரமாக உன்னுடைய இரத்தமாக ஏற்றுக்கொள்ள புரிந்து கொள்ள இந்த நற்கருணைக்கு எதிராக இந்த உணவிற்கு எதிராக பாவங்கள் எதுவும் செய்யாமல் கடவுளோடும் மனிதரோடும் உள்ள நட்புறவில் இந்த உணவில் பங்கு கொள்ள எங்களை ஆசீர்வதியும். மனிதருக்கும் கடவுளுக்கும் நண்பனாக தோழியாக நல்ல ஒரு மனிதராக வாழ எங்களை ஆசீர்வதியும். இன்றைய திருப்பலி எங்களுக்கு நிறைவான திருப்பலியாக, இன்றைய திவ்ய நற்கருணை எங்களுக்கு நீயே உள்ளில் கடந்து செல்வதாக உணர எங்களை ஆசீர்வதிப்பீராக. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். Thank you. God bless you.